அனைவருக்கும் வணக்கம். கவியரசு கண்ணதாசன் அவர் ஒரு சிறந்த புத்தகம். சிறந்த புத்தகம் மட்டுமல்ல, திறந்த புத்தகம். ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாவற்றையும் சொல்லக்கூடியவர். அவர் பேச்சிலே பாசாங்கோ பந்தாவோ ஆடம்பரமோ தான் என்கிற அகந்தையோ தற்பெருமையோ தலைக்கனமோ இருக்காது. ஆனால் அதே நேரத்திலே உணர்ச்சி மிகுந்தவர். சிரிப்பிலும் மகிழ்ச்சியிலும் எல்லை காண முடியாத அளவுக்கு சிரித்தாலும் அப்படி சிரிப்பார். அழுதாலும் தன்னை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் குலுங்கி குலுங்கி அழுவார். எளிமையும் தெளிவும் மிக்கவர். பிறர் துன்பப்படும் போது தான் கஷ்டப்படுவார். அதனால்தான் அவருக்கு பல துன்பங்கள் வந்தன. அவருடைய மேடை பேச்சுக்களையும் உரையாடல்களையும் கேட்கின்றவர்களுக்கு ஆனந்தமாக இருக்கும். ஒரு சங்கீதம் போல அவருடைய உரை இருக்கும். அதிலே அனுபவம் மிளிரும், நகைச்சுவை கொட்டும், இலக்கிய மேற்கோள்கள் வந்து அலையலையாய் விழும். 54 ஆண்டுகளே வாழ்ந்த ஒப்பற்ற அந்த கவிஞன் பல பேட்டிகளை அளித்துள்ளார். அந்த பேட்டிகளையெல்லாம் தொகுத்து RP Sankaran Kannadasan பேட்டிகள் என்று ஒரு நூலை போட்டிருக்கிறார். 1971ஆம் ஆண்டு குமுதம் இதழ் நேர் எதிர் கருத்துக்களை உடையவர்கள், அதாவது MR Radha, Variyar. Variyar இறை நம்பிக்கை உள்ளவர், MR Radha நாத்திகர், ரெண்டு பேரையும் இணைச்சி ஒரு பேட்டி. இந்த மாதிரி நிறைய பேட்டிகளை அவர்கள் சுவாரஸ்யமாக போட்டார்கள். அதிலே சோ கண்ணதாசன் பேட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. அதிலே பல புதுமையான தகவல்களை கண்ணதாசன் சொல்வார். எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் கருத்து வேறுபாடு இருந்த காலம். அவருடைய கண்ணதாசன் இதழில் ஜெயகாந்தனை வைத்து சினிமாவுக்கு போன சித்தாளு அப்படி என்று எம்ஜிஆரை ரொம்ப மோசமான முறையிலே அந்த கதை சித்தரிக்கும். அதனால் எம்ஜிஆர் ரசிகர்கள் கொதித்து போனார்கள். கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள கருத்து வேற்றுமைகள் அதிகரித்தது. ஆனால் எம்ஜிஆர் தமிழகத்தின் முதலமைச்சராக ஆனபொழுது அரசவை கவிஞர் பதவியை ஏற்படுத்தி அதை தனக்கு நெருக்கமான வாலிக்கோ புலமைப்பித்தனுக்கோ தராமல் தனக்கு நேர் எதிர் மேடைகளிலே தன்னை விமர்சித்த எதிரம்பு கோத்த கண்ணதாசனுக்கு தந்தார். அதை கண்ணதாசனும் ஏற்றுக்கொண்டார். அப்பொழுது ஒரு பேட்டியில் கண்ணதாசனிடம் அரசவை கவிஞர்கள் பதவி மற்றும் அவர்களுடைய பணிகள் பற்றி சில பேர் கேட்டார்கள். அவர் அப்போது திறந்த மனதோடு பதில் சொன்னார். ஆஸ்தான கவிஞர் என்று அந்த காலத்திலே ராஜாக்கள் வைத்திருப்பார்கள். இதற்கு முன் அரசவை கவிஞராக நாமக்கல் கவிஞர் ராமலிங்க பிள்ளை இருந்திருக்கிறார். அவருக்கு என்ன அரசாங்க பணிகள் வரையறுக்கப்பட்டன என்பது எனக்கு தெரியவில்லை. ஆஸ்தான கவிஞர்கள் என்ன பணி செய்வார்கள் என்று எனக்கு தெரியாது என்று வெளிப்படையாக பதில் சொன்னார். அது ஒரு கௌரவ பதவி என்றார்.
நல்ல இலக்கிய பாடல்களை திரைப்பட பாடல்களாக்கி எளிமையாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தவர். அவர்கள் மகிழவும் சிந்திக்கவும் வைத்த கவிஞர் அவர். ஒரு முறை அவரிடத்திலே ஒரு கேள்வி கேட்டார்கள், உங்கள் கொள்கைக்கு ஒவ்வாத திரைப்பட பாடல்களை எல்லாம் எப்படி எழுதுகிறீர்கள் என்று. அவர் ரொம்ப அழகாக சொன்னார், தொழில் முறையில் எழுதப்படும் பாடல்கள் எல்லாம் எனக்கு உடன்பானது என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கடவுள் உண்டு என்று சில பாடல்களை எழுதியிருக்கிறேன், கடவுள் இல்லை என்றும் சில பாடல்களை எழுதியிருக்கிறேன். அது அந்தந்த சம்பவங்களுக்கு அந்தந்த கதைகளுக்கு ஏற்றபடி எழுதப்படும் பாடல்கள், அது கவிஞரின் கருத்தாக ஆகாது என்றார். சொன்னது போலவே கவிஞர் இறைவன் இருக்கின்றானா, அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கின்றான் என்று ஒரு நாத்திகரை விட மிக அழகாக ஒரு கேள்வியை கேட்டிருப்பார். கடவுள் இல்லை என்று எழுதியிருப்பார். அதே நேரத்திலே அவர் தெய்வம் என்றால் அது தெய்வம், வெறும் சிலை என்றால் அது சிலைதான், உண்டு என்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, அப்படி என்று உடன்பாடாகவும் எழுதியிருப்பார். இன்னொரு இடத்திலே பசிவர் அங்கே மாத்திரைகள், பட்டினியால் தினம் யாத்திரைகள், இருவேறு உலகம் இதுவென்றால் இறைவன் என்பது எதற்காக என்று கேள்வி கேட்டிருப்பார். அதே கவிஞர் உருகி உருகி கேட்டதை கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா, கேள்வியின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று ஒரு அற்புதமான பாடலை பாடியிருப்பார். நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு, பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான், பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே என்று மிக அற்புதமாக பாடியிருப்பார். அப்போ அவருடைய உண்மையான கொள்கை என்ன, என்ன முடிவுக்கு வருவது என்று கேட்கலாம். என்ன முடிவுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், கவிஞர் தானே தன்னுடைய மனதில் இருந்து தனக்காகவே எந்தவித வற்புறுத்தலும் இல்லாமல் பாடிய அந்த கிருஷ்ண கானம், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினைப் போல் மாயக்கண்ணன் தூங்குகிறான் என்றெல்லாம் எழுதினார் அல்லவா? அந்த கிருஷ்ணகான பாடல்களை சொல்லலாம். அவர் கண்ணனுக்கு தாசன் என்று.